மலை முழுங்கி மகாதேவங்களை இப்போ தான் பார்க்குறேன். அட பாய் வரப்பாங்க. டேய், என்னடா அப்படி வெட்டி வச்சிருக்கீங்க? நரக குழி மாதிரி இருக்குது, அதோட மோசமாக இருக்குது. வணக்கம் Nattamai. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். அது ரொம்ப பயமான இடம். எனக்கு உள்ளே போகவே ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்படி என்ன இடம்னு பார்க்குறீங்களா? கிரானைட் கல் குவாரிக்கு தான் வந்திருக்கேன். கிரானைட் கல் குவாரி வீடியோ வந்து ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கேன். இது 3வது வீடியோ. 2 வீடியோ பார்க்காதவங்க எல்லாருமே போய் பாருங்கள். இந்த 3வது வீடியோ பாருங்கள். எனக்கு பின்னாடியே எச்சரிக்கை இது போட்டிருக்காங்க, அந்நிய ஆள்கள் யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்காண்டி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நான் உள்ளே போய் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பார்த்தா அம்மா என்ன கொடூரமாக இருக்குது. இந்த கம்பெனியை வந்து ஒரு 10 வருஷமாக சீல் வச்சுருக்காங்க. அதனால வந்து அந்த கம்பெனி பூரா அப்படியே கிடக்குது. மலையே நோண்டி பிரட்டி போட்டுருச்சுங்க. அது அந்த வீடியோ தான் இப்போ இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆத்தாடி உள்ளே போக முடியலை. வீடியோவை பாருங்கள். இதுதாங்க அந்த குவாரி, கல் குவாரி. எச்சரிக்கை, குவாரி பகுதியில் வெளியாளர்கள் உள்ளே நுழையக்கூடாதுன்னு எழுதி போட்டிருக்காங்க. உள்ளே போக முடியாது. எவ்வளோ கல் பாருங்கள், கிரானைட்டு கல் பூரா ஒயிட்டாக இருக்குது. போர்டு போட்டிருக்காங்க உள்ளே போகக்கூடாதுன்னு. உள்ளே போகலாமா என்னன்னு தெரியலை. ஆனால் அந்த கம்பெனி சீல் வச்சுட்டாங்க. எவ்வளோ கல்லுன்னு பாருங்கள். அட்டேங்க அப்பா, ஒரு மலையே நொறுக்கி. இது பாருங்க, உள்ளே கேட்டு இருந்தா இருக்கு, கேட்டு உடஞ்சி திறந்து கிடக்குது. அட்டேங்க அப்பா, சரியான கல் குவாரிங்க. இந்த கல் பார்க்குறதுக்கு கலர் மங்கின மாதிரி இருக்கும். ஆனால் பாலிஷ் பண்ணோம்னா நல்லா இருக்கும். அங்கே குமிச்சு வச்சுருக்க ஒரு மலை, அந்த மலையிலேருந்து கிரானைட்டை வெட்டி எடுத்துட்டு எல்லாத்தையும் சதுரம் சதுரமாக வச்சுருக்காங்க கல்லை. ஆனால் அந்த மலையில் பொடிக்கல் பூரா குமிச்சு வச்சுருக்காங்க. ஆத்தாடி, உள்ளே போகவே பயமாக இருக்கே. இந்த ரூம் பூட்டோட தொங்குது. வேண்டாம் வாங்க போயிடும். உள்ளே போனோம்னா டேஞ்சர்னு நினைக்கிறேன். இருந்தாலும் போய் காட்டுறேன் உங்களுக்காண்டி. இந்த கல் வெளியில் அங்கே வரையும் அடிக்கிறதுக்கு ஓருங்க எவ்வளோ இதுன்னு. அவ்வளோ பெருசாக இருந்த மலையை வெட்டி சின்ன சின்ன கல்லாக ஆக்கிருச்சு. சுக்கு சுக்காக போச்சு. இந்த இடத்துல ஒரு பெண்டு ரோடு இருக்குது. அந்த ரோடை தாண்டி அது பாருங்கள், உங்களுக்குள்ளே ஒரு மிக மிக பிரம்மாண்டமான ஒரு மலை இருந்திருக்கு. அந்த மலையே இப்போ காணாம். அந்த மலையை நோண்டிருச்சுங்க. கட்டக்கிற பூரா கிரானைட்டு தாங்க. அட்டேங்க அப்பா, இதுக்குள்ள வர்றதுக்கே பயமாக இருக்குது. சரி பாருங்க, அந்த கல்லை பற்றியில் எவ்வளோ பிங்க் கலரில் பல பலன்னு இருக்குது. ஆனால் அந்த கல்லை கொண்டு போய் பாலிஷ் பண்ணால் எப்படி இருக்கும்? எவ்வளோ ஒரு மலையை காணோம். இங்கே பாருங்க, கிரேன் வச்சு தூக்கியிருக்குங்க. ஆத்தாடி, அப்புறம் உள்ளே போய் பார்ப்போம். இப்போ அங்கனக்குள்ளே எவ்வளோ பெரிய பள்ளம் இருந்திருக்கும், எவ்வளோ பெரிய மலை இருந்திருக்கும். அந்த மலையை போட்டு தள்ளிருச்சுங்களே. சரியான மலையை காணாங்க. நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. சரியான ஆழமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கிரேன் உள்ளே இறக்குனாப்புல அப்படியே நின்று போச்சு. இந்த கம்பெனி இப்போ சீல் வச்சுருக்காங்க. ஆத்தாடி, இங்கே பாருங்க, இங்கிருந்து மிகப்பெரிய மலையை காணோம். வெட்டி வெட்டி துண்டு துண்டாக இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ கிரானைட் கல் அப்படியே வேஸ்ட்டாக கிடக்கு. அது பாருங்க, சாரஞ்சாரமாக வெட்டி அறுத்து தீத்துருக்கு. இதோடைய மதிப்பு எவ்வளோ இருக்கும் நமக்கே தெரிலங்க. அவ்வளோ மலையை அறுத்துருக்கு. பூரா பியூர் கிரானைட். வாரு கல் ரோட்டில் அடக்குதுங்க. அது பூரா கிரானைட் மலை தான். ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பூரா ஒயிட் கிரானைட். கிரானைட்டில் பல கலர் இருக்குது, ஆனால் அது பூரா ஒயிட்டு. ஆனால் அதை கொண்டு போய் நம்ம வந்து பாலிஷ் பண்ணோம்னா இன்னும் பியூர் ஒயிட் ஆகும். வெயில் காலத்தில் சும்மா வீட்டில் போட்டோம்னா குளு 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 குளுன்னு இருக்கும். இங்கே வாங்க, கிடக்குதா பாருங்க. அப்படியே ரோட்டு ஓரத்தில் கிடக்குதுங்க. எவ்வளோ கல்லுன்னு பூரா கிரானைட்டு தான். இது ரோடு, சிங்கிள் ரோடு, பைபாஸு முன்னாடி இருக்குது. இந்த ரோட்டு ஓரத்தில் வெட்டி எடுக்க முடியாமல் சிகில் வச்சனால வெட்டி எடுக்க முடியாமல் மாட்டிக்கிச்சு. ரெண்டு பக்கத்துமே கிரானைட் பாறை தான். ரோட்டு ஓரத்தில் அவ்வளோ கல்லுகளை அடுக்கி வச்சுருக்கு ரெண்டு பக்கத்துமே. இதெல்லாம் நல்ல ஒயிட்டாக இருக்குது கல். பாலிஷ் பண்ணால் இன்னும் நல்ல ஒயிட்டு கிடைக்கும். பாருங்க, ரோட்டு ஓரத்தில் உள்ளே போகலாமா என்னன்னு தெரில. அது ஒரு எச்சரிக்கை குறி போட்டிருந்தாங்க. நம்மளே கொண்டு போய் தலையெடுத்து போடாமல் போகக்கூடாது சும்மாவே. இங்கே வாரு, இது ஒரு சைடு. இந்த மலையை பற்றியில எப்படி துண்டாக வெட்டி விட்ருக்கு, கேக்கு வெட்டுற மாதிரி வெட்டி விளையாண்டுருக்கு. <laughs> அட பாவிகளா, இந்த அளவுக்காட அநியாயம் பண்ணுவியே. இயற்கை வளம். இதை பார்த்தீங்களா, ரோட்டு ஓரத்தில் நடுவில் ரோடு, இங்கிட்டும் இங்கிட்டும் கிரானைட்டு பாறை நல்லா சாப்பிட்ருக்கு. இந்த கல்லெல்லாம் இப்போ எந்த நாட்டில் இருக்குன்னே தெரியலை. ஏதாவது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்குங்க. ஆத்தாடி, இதில் தாங்க நல்லா சம்பாரிச்சிருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம்ல, கேக்கு மாதிரி வெட்டி விட்டாங்கன்னு மலையன்னு. அந்த மலை இது வரைக்கும் இருந்திருக்குங்க. இங்கேருந்து இது வரைக்கும் அந்த மலையில் வெட்டின கல் தான் இது பூரா. எவ்வளோ கல் கிடக்குன்னு பாருங்க. ஆத்தாடி ஆத்தா, பல கோடி மதிப்புள்ளது கல் தெண்டமாக கிடக்குது. சாம அறுத்து எங்கள்கிட்ட கொடுத்தா கூட வீட்டுகளுக்குள்ளே போட்டுட்டு குளு குளுன்னு தூங்கலாம். பாரு, பூரா கல் தான். வாரு மலை மாதிரி குமிச்சு கிடக்கு. இந்த கல்லை பாருங்கள், எவ்வளோ நட்டுக்கு அடுக்கி வச்சுருக்குன்னு நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஆத்தாடி, இந்த வந்துட்டேன் எலும்புக்கூடு. எச்சரிக்கை, குவாரி பகுதிக்குள் அந்நியர்கள் உள்ளே நுழையக்கூடாது. அபாய போட்டு போட்டிருக்காங்க. வேறு இது பெரிய பொட்டாலாக இருக்குது, இங்கிட்டும் கல் இருக்குது. உள்ளே போகக்கூடாதுன்னு இருக்காங்க. உள்ளே போய் பார்ப்போமா? மலை, அண்ணாமலை எப்படி இருக்குன்னு இந்த வாரம். இந்த கல் பார்த்தீங்களா எவ்வளோ ப்ரைட்டாக இருக்குது. இதை எட்டி வச்சு ஒரு 10 வருஷம் இருக்கும். 10 வருஷமாக அந்த கம்பெனிக்கு சீல் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த கல்லை கொண்டு போய் பாலிஷ் பண்ணால் எப்படி இருக்கும்? ஆத்தாடி, மலை முழுங்கி மகாதவங்களை கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி அடித்தவங்கள நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இப்போத்தையும் பார்க்குறேன். என்னடா இப்படி நோட்டி வச்சுருக்கிய? அட பாவிகளா, எம்மாடி எம்மா, என்னங்க இப்படி நோண்டியிருக்காங்க? மலை முழுங்கி மகாதவங்களை இப்போத்தான் பார்க்குறேன். அட பாவி வரப்பாங்க. அட உங்களுக்கு இங்கே நரக குழி மாதிரி இருக்குங்க. ஆத்தாடி, இது ஓரத்தனிக்கே பயமாக இருக்குது. இப்படி நோண்டியிருக்காங்க. அம்மாடி அம்மா, அகல பாதத்தில் நோண்டி வச்சுருக்காங்க. குருவிக எல்லாம் கூடு கட்டியிருக்கு. இது கீழே இறங்க முடியாதுப்பா, நமக்கே பயமாக இருக்குது. அள்ளி எடுத்துட்டாங்களே.
கொலகார இதெல்லாம் பார்த்தா நமக்கே பயமாக இருக்குது. அவ்வளோ ரண கொடூரமாக நோண்டி சிகில் வைக்கும் அப்படியே கிடக்குது. இதெல்லாம் கல்லை போட்டு ஏதாவது மூடிடலாம், மூடிட்டா கூட நல்லது. இங்கே வார இந்த கிரானைட் எவ்வளோ பியூராக இருக்குது. பக்கா பக்கா வெள்ளை வெள்ளேன்னு இருக்குங்க. பாலிஷ் பண்ணால் இன்னும் ஒயிட்டு கிடைக்கும். கொஞ்சம் கீழே இறங்கி நிற்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ அதை நோண்டி எப்படி எடுத்துருப்பாங்க. தண்ணி கிடக்குங்க, ஆனால் தண்ணி சூப்பராக இருக்குங்க, ஊற்று தண்ணிங்க. பூரா போச்சு, நாசம் பண்ணிடுச்சு. இங்கே வாரு மலையை. டேய் என்னடா அப்படி வெட்டி வச்சிருக்கீங்க, பொழந்து கட்டிருச்சுங்க. மலையே இல்லைங்க. எவ்வளோ பிரம்மாண்டமான மலை, மேலே எவ்வளோ அவசரமாக இருந்திருக்கும். அதையும் வெட்டி எடுத்து கீழேயும் அகல பாதாளத்தில் நோண்டி விட்ருக்குன்னா பார்த்துக்கோங்க. இது பூரா கிரானைட்டு கல்லுதே. எப்படி வெட்டி வெட்டி அடிக்க வச்சுருக்காங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க, உள்ளே போக முடியாத அளவுக்கு கம்பி போட்டு வச்சுருக்காங்க. தண்ணி பூரா ஊற்று தண்ணி, எவ்வளோ தண்ணி பாருங்க. அம்மாடி கம்பி டேஞ்சர்னு போட்டு கம்பி போட்டிருக்காங்க. எப்படி வெட்டியிருக்காங்கன்னு பாருங்க. அட வாய் வரப்பாங்க, என்னடா இந்த போடு போட்டிருக்காங்க, எவ்வளோ தூரத்துக்கு வெட்டி வச்சுருக்காங்கன்னு பாருங்க. செத்தாண்டா எதிரி. வாரு நரக குழி மாதிரி இருக்குது, அதோட மோசமாக இருக்குது. இங்கே வேலை பார்த்தேன் பூரா விசாரித்தேன், பூரா பேரும் இந்திக்காரந்தேன், வடக்கந்தேன் வேலை பார்த்துருக்கேன். அம்புட்டு பேரும் வடக்கந்தேன். 10 வருஷமாக கிடக்குதான் சும்மா, பூரா கூடு கட்டியிருக்கு. பாரு, விழுந்தோம்னா ஒன்றும் தர, தண்ணி கிடக்கிறனால தப்பிச்சுக்கலாம்னா ஏற வழி இல்லை. கிரேன் கொண்டு வந்து அப்போந்தான் தூக்கணும். ஐயா ஐயா, நமக்கே பயமாக இருக்குது. ஆனால் இந்த மலை இருந்திருந்தால் எவ்வளோ அழகாக இருந்திருக்கும். ரோட்டு ஓரத்தில் வாருங்க. இது வழியாக தான் உள்ளே வந்தேன். அங்கிட்டு பாதை இருந்துச்சு, ஒருத்தர் ஆடு மேய்ச்சிக்கு இருந்தாங்க. உள்ளே போய் பார்க்கலாமான்னு கேட்டேன். போய் பாருங்கள் பாருங்கள் அப்படின்ட்டாங்க. பக்கத்தில் போகாதீங்க, உள்ளே ஏற்கனவே 2 கிளவி விழுந்து செத்து போச்சான், அதனால் உள்ளே போகாதீங்க, கொஞ்சம் தள்ளி நின்றே பாருங்கள், கொஞ்சம் டேஞ்சரான இடம், நிறையா பேர் விழுந்து செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சரி ரைட்டுங்க, தள்ளி நின்றே பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இந்த பாருங்க, இதுதான் கிரேன் போட்ட இடம்.
இங்கே பாரு, இது இன்னொரு இடங்க, இது வேறு இடம். அதாவது இது எங்கே இருக்குன்னா திருப்பத்தூர் டு மதுரை மேலூர் அந்த பைபாஸுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஆத்தாடி ஆத்தா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் IAS சகாயம் அவர்கள் அவங்க தான் சிகில் வச்சுருக்காங்க. கண் கொண்டு பார்க்க முடியலங்க. இறங்கி கீழே போகலாம். அம்மாடி, எப்படியாப்பட்ட மலையை வெட்டி எடுத்து வெட்டி அறுத்து எடுத்துருச்சு. ரோட்டு ஓரத்தில் என்ன நீ ரோட்டு ஓரத்தில் இருக்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக அறுத்தது தான் இந்த கல். மேலே வர ஆட்டுக்குட்டி நிற்கிது, ஒரு 5-6 ஆட்டுக்குட்டி. ஓகே, சங்கட்டமாக இருக்குது. ஒரு இயற்கையினுடைய வளத்தை நோண்டி எடுத்துருச்சு. வேறு இதுதான் மெயின் ரோடு, இதான் பைபாஸு. நம்ம திருப்பத்தூர் டு மேலூர் பைபாஸு. அதுக்கு பின்னாடி இந்த கல்குவாரி. எல்லாமே ரோட்டு ஓரத்தில் தான் இருக்குது.